வாங்க, இன்றைக்கி வந்து சாஃப்டாக புசு புசுன்னு நைஸாக வந்து ஒரு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்காக வந்து பாருங்கள், நான் அரிசி எடுத்திருக்கேன். மாவு அரிசி தான், பச்சரிசி எடுத்திருக்கேன். 1 கிலோ எடுத்திருக்கேன். 1 கிலோவில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ பெரிய சைஸில் செய்தாலும் 30 கொழுக்கட்டைக்கு மேலே வருங்க. இதை நான் வந்து அப்படியே சுத்தமாக வாஷ் பண்ணி நல்லா ஒரு 3-4 முறை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், சுத்தமாக வாஷ் பண்ணிட்டேன். 1 ஹவர் அப்படியே ஊற விடலாம். கொஞ்சம் நைஸாக ஊறுனா வந்து கொழுக்கட்டை நம்மளுக்கு சாஃப்டாக வரும். அப்படியே ஊற வச்சிடலாம். ஒரு 1 ஹவர் ஊறட்டும். அதுக்கப்புறம் எப்படி அதை காய வச்சு அரைச்சி செய்கிறோங்கிறத பார்ப்போம். பாருங்கள், ஒரு ஹவர் நல்லா சாஃப்டாக ஊறிடுது. இது ஒரு காட்டன், ஒயிட் காட்டன் போட்டு அப்படியே காய வச்சிடலாம். இன்னும் கூட நம்ம சாஃப்டாக ஊற போடலாம். ரொம்ப சாஃப்டாக எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ நம்மளுக்கு புசு புசுன்னு வரும் கொழுக்கட்டை சாஃப்டாக. இதை நல்லா காயட்டும். அதில் வந்து 300 கிராம் எடுத்துருக்காங்க. அதை நல்லா வந்து பொற பொறன்னு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப பச்சை இதுவும் இல்லாமல். ஏன்னா
பாருங்கள், மாவு நல்லா வந்து அரிசி காய வச்சு மாவு வந்து மிஷினில் கொடுத்து தாங்க அரைச்சேன். மிஷினில் தான் நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். கொழக்கட்டைக்குன்னு கேட்டால் அரைச்சி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ வந்து இதை அப்படியே ஆவியில் வச்சுருங்க.
இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு தட்டு மட்டும் வச்சுருக்கேன். உள்ளே காட்டன் போட்டிருக்கேன், ஒயிட் காட்டனு. நல்லா 2 சொம்பு அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். மாவு வந்து அப்படியே இதில் போட்டு ஆவியில் வச்சுருவோம். பாருங்கள், அப்படியே ஆவியில் போட்டு நல்லா வேகணும் மாவு. ஆவி வெளியே வர அளவுக்கு வேகணும். அப்படியே மூடி விட்டுடலாம். பாருங்கள், சைடில் துணி வச்சுருக்கேன். இதை போட்டு அப்படியே மூடி விட்டுடலாம். மூடிட்டு இட்லி மூடி போட்டு அப்படியே வச்சுருவோம். இட்லி மூடி போட்டாச்சு. நல்லா ஆவி வெளியே வர அளவுக்கு வேகட்டும். நல்லா வெந்தெடுத்து பாருங்கள் மாவை. அப்படியே வந்து ஒரு தட்டில் மாற்றிடலாம். பாருங்கள், கையில் ஒட்டாமல் சுத்தமாக வெந்தெடுத்து பாருங்கள். நல்லா கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா அந்த கட்டி இல்லாமல் இந்த பாருங்க, கொஞ்சம் வெந்தது இருக்கு இல்லைங்களா, சாப்பிட்டா இதை கட்டிலாம் இல்லாமல் அப்படி உடச்சி விட்டுக்கலாம் மாவை. நல்லா நல்லா சூடாக இருக்கிறப்ப அப்படியே உடச்சி விட்டுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிணைஞ்சிக்கலாம் கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு. இந்த சூடு மாவு சூடாக இருக்கும்போதே பிணைஞ்சிடுங்க. அப்போ தான் சுடு தண்ணியெல்லாம் போடவே தேவையில்லை. நம்ம நார்மல் வாட்டரே போட்டு அப்படியே பிசைந்துக்கலாம்.
பாருங்கள், 300 கிராம் வந்து வேர்க்கடலை நல்லா வறுத்து பொடி பண்ணிக்கினேன். அதோடு அதே அளவு 300 கிராம் வெல்லம் ரெண்டும் சேர்த்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன் பூரணத்துக்காக. கரெக்டாக 300 கிராம் அளவு. பாருங்கள், மாவு பாருங்கள், சாஃப்டாக இப்படி இருக்கணும். கையில் தொட்டால் ஒட்டக்கூடாது. இந்த அளவுக்கு வந்தால் நல்ல புசு புசுன்னு வரும். பாருங்கள் கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு. அந்த அளவுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதுக்கு இந்த மெத்தடில் மாவு வந்து நம்ம அரைக்கணும். ஆவியில் வச்சு க்ளீனாக அந்த மாதிரி வேணால் தான் இந்த மாவு வந்து இந்த அளவுக்கு வருங்க. மாவு அரிசி வாங்கிக்கணும். நான் ஊற போடுறச்ச காமிச்சால மாவு அரிசி, அந்த அரிசியும் தான் இந்த சாப்பிட்டு வந்துடுங்க நம்மளுக்கு. இதே மாதிரி நான் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். ரேஷன் அரிசியில் கூட இந்த மாதிரி செய்திருக்கேன். அதுவும் சாஃப்டாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கலர் டல்லாக இருக்கும். இதில் வந்து நல்லா ஒயிட்டாக நல்லா புசு புசுன்னு வரும். தண்ணி இந்த அளவுக்கு வச்சுருக்கேன் இட்லி பாத்திரத்தில். நல்லா கொஞ்சம் கொழுக்கட்டை நான் ஏற்கனவே வெந்தது தான், இருந்தாலே கொஞ்சம் இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் தான் நல்லா கொஞ்சம் நிறைய நேரம் வேக விடலாம். காட்டன் மறுபடியும் நல்லா மாவு போட்டோம் இல்லைங்களா, அந்த மாதிரி காட்டன் தான். அதே காட்டன் வச்சுக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி போட்டுடுவோம். போட்டு வச்சுட்டு இப்போ கொழுக்கட்டை தட்டிடலாம். வாழை இலை எடுத்திருக்கேன். லைட்டாக எண்ணெய் போட்டுக்கலாம் கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. பாருங்கள், மாவு நல்லா இந்த அளவுக்கு நல்லா ரவுண்ட் பண்ணிப்போம். நல்லா மெலிசாக வருங்க, சாஃப்டாகவும் இருக்கும் நல்லா. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மோதக மாவு பூரணம். பாருங்கள், இதை அழுக்காக எடுத்து ரவுண்டாக பாருங்கள், சூப்பராக அழகாக ரெடி ஆகிடுது குழக்கட்டை. இது அப்படியே ஒன்று ஒன்றா செய்து நம்ம இட்லி பாத்திரம் வச்சுருக்காங்களே அதில் வச்சு விட்டுருவோம். பாருங்கள், பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஒன்றா எல்லாம் செய்து வச்சுடுவோம். இப்போ மோதகம் ஒன்று, விநாயகருக்கு பிடிச்சது தான் மோதகம். இதையும் நம்ம நல்லா இதே மாவில் அழகாக பாருங்கள், கையில் ஒட்டுதா பாருங்கள் மாவு. இந்த மாதிரி பதம் இருந்தால் தான் கரெக்டாக வரும். விரிசல் இல்லாமல் நல்லா சாஃப்டாக வருங்க. மோதகத்துக்கும் நம்ம இப்படியே ரெடி பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் அச்சியில் பண்ணி போட்டிருக்கேன். இல்லை இப்போ வந்து நம்ம அப்படியே ரெடி கையிலேயே அப்படியே ரெடியாக பண்ணலாம். அது எப்படி பண்ணுறது தான். மோதகம் அச்சியில் செய்தோம் லாஸ்ட் டைமு.
என்னான்னு கேளு, வாங்கிக்க, எதனா கொடுத்தானே வாங்கிக்க. பாருங்கள், நல்லா பாருங்கள், மடிச்சிட்டேன். ஒரு ஒரு அச்சில் போடுறத விட இது கொஞ்சம் நல்லா ஈஸியாக சின்ன செய்திடலாம் வீட்லேயே. நல்லா மொழு மொழுன்னு இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ஒரு கோடு போட்டுக்க வேண்டியது தான். மெல்லிசாக ஒரு ஒரு கோடு. அச்சில் போட்டு அழுத்தின்னு இருக்கணும். இது ரொம்ப ஈஸியான வேலைங்க. டக்கு டக்குன்னு பிடிச்சி வச்சிடலாம். எந்த அச்சுமே தேவையில்ல. பாருங்கள், ஃபோர்க்கில் அழகாக மோதகம் ரெடி ஆகிடுது. சூப்பராக. பாருங்கள், சூப்பராக எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். 5 மோதகம் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே எடுத்துகிட்டு மச்சதை கொழக்கட்டை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், சாஃப்டாக புசு புசுன்னு நல்லா ரெடி ஆகிடுது கொழுக்கட்டை. இந்த மாதிரி கொழுக்கட்டை வந்து இந்த மெத்தடில் செய்தாங்க ரொம்ப 2 நாள் கூட நம்ம வச்சுருந்து சாப்பிட்லாங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், கெட்டு போகாத இருக்கும். நீங்கள் அப்படியே வந்து ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு எடுத்து பாருங்கள், 2 நாள் கூட அப்படியே இருக்கும். சுவையான டேஸ்ட்டான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுது.